ஓசூரில் இளைய நில இன்னிசை குழுவின் வெற்றிகரமான 30ஆம் ஆண்டு நிறைவு விழா சிறப்பு பாட்டு போட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஆந்திரா சமதியில் நடைபெறவுள்ள ஓசூர் பெஸ்ட் சிங்கர்ஸ் வின்னருக்கு 2 கிராம் கோல்டு தங்கம் மற்றும் சினிமா மியூசிக் டைரக்டர் திரு கங்கை அமரன் மற்றும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மூக்குத்தி முருகன் ஆகியோர் உடன் மேடையில் பாட இருக்கும் சிறப்பு பரிசு பெற அரிய வாய்ப்புள்ளவர்கள் வெல்லப்போவது யார் என்பது நாளை 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆந்திரா சமதியில் காலை 8 மணி முதல் நடைபெறுகிறது. இதில் விருப்பமுள்ள ஆண்கள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ரசிகர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் தான் கங்கை அமரன். இதை பார்த்தாலே தெரியும். ஓகே, இப்போ ஒசூரில் ஒரு இளையநிலை ஆர்கெஸ்ட்ரா வந்து ஒரு பாட்டு போட்டிக்கான ஒரு விழா நடத்துகிறாங்க. அந்த பாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு நீங்களும் உங்கள் இசைத்திறனை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு இனிய சந்தர்ப்பம் அது. அதனுடைய விழாவில் அக்டோபர் 26ஆம் தேதி நான் வந்து நேரடியாக கலந்து கொண்டு யார் யார் பரிசு பெற்றிருக்காங்களோ அவங்களோட பேசி உங்களோடெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக வர்றேன். ஆகவே நீங்கள் அந்த 26ஆம் தேதி இளைய நிலா நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு நீங்களாம் வரணும். அதுக்கு விண்ணப்பித்து அந்த நிகழ்ச்சி எப்போ நடக்குதோ அதில் போய் பிரமாதமாக பாடி பேர் வாங்கணும். பாடல் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். நாமெல்லாம் இசையினால் சந்திப்போம். வாங்க, வாங்க, வாங்க என்று வரவேற்கிறேன்.